ஒன்று நோய்க்கு மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இரு நோக்கு, ஒரு பெண்ணோட பார்வையில் வந்து ரெண்டு அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நோய் என்ன அப்படின்னா, அது நோய் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த இரு பார்வைகள் என்ன அப்படின்னா, ரெண்டு வகை நோய் அப்படின்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். அந்த ரெண்டு வகை நோய்னா என்ன அப்படின்னா, அவகிட்ட இருக்கிற அந்த கண்ணோட பார்வை இருக்குல்ல, அந்த அர்த்தம் என்னவா நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறையா இளைஞர்களுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் இது என்னுடைய அர்த்தம். அந்த கண்ணோட பார்வையோட அர்த்தம் என்னன்னா, காதலை உண்டு பண்ணுதான். ஒரு பார்வை, ஒரு டைம் பார்க்கும் பொழுது காதல் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற அவளோட பார்வை உணர்த்துவதாக இருக்கும். அடுத்தது அந்த காதல் நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காதல் வயப்பட்டுட்டாங்க அப்படின்னா, அடுத்தது அந்த காதலை தீர்க்கும் நோய் அப்படின்னா இன்னொரு பார்வை, இன்னொரு டைம் திரும்பி பார்க்குறாளோ, பார்த்தும் பார்க்காம மாதிரி பார்த்தாலோ, ஏதோ ஒரு சமிக்கை அந்த காதலை உணர்த்துவதாக அவ பார்த்துட்டா அப்படின்னாவே அந்த காதல் நம்மளுக்கு புரிபட்டுரும். ஓ ஓகே, இவ வந்து நம்ம மேலேயும், நான் எப்படி அவளை ஒரு காதல் நோக்கத்தோட பார்த்தேன், அதே மாதிரி தான் அவளும் பார்க்குறா அப்படின்ற அவளோட பார்வையோட அர்த்தத்தை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த திருக்குறள் சொல்லுது. அதாவது அந்த பெண் பார்க்கும்போதே காதலையும் கொடுக்குறா, அந்த காதல் தீராத நோய் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நோய்க்கான மருந்தும் இன்னொரு பார்வை தான் அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. அடுத்தது இன்னொரு திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாவம் அன்று பெரிது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண் களவு கொள்ளும் அப்படின்னா, களவுன்னு என்ன? திருடுறது இல்லையா? இந்த பார்வை என்னன்னா, யாரை பார்க்குறாங்களோ அவங்களோட மனசையோ அல்லது காதலையோ ஏதோ ஒன்று உள்ள எடுத்துக்குது. அந்த உணர்வு அப்படிங்கிறது என்னன்னா, காதலை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமே. என்னன்னா, களவு. களவுன்னா போயிட்டு ஒரு வீட்டில் போய் பொண்ணும் பொருளும் திருடுறது அல்ல, பார்வையில் திருடுறல வசியம் பண்ணுறோம் இல்லையா, அந்த விஷயத்தை தான் இந்த இடத்துல அழகா சொல்லியிருக்காரு. அந்த சிறுநோக்கம், அந்த ஒரு சின்ன அர்த்தம் எதை உண்டு பண்ணுது அப்படின்னா, காமத்துலலாம் போய் முடியும் அப்படின்றதெல்லாம் அடுத்த கட்டம். இந்த கண் களவு கொள்ளும் அந்த நோக்கம் எதில் கொண்டு போய் முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காமத்தில் விட ரொம்ப பெருசாக இருக்குமா. இந்த கடைசி ஸ்டேஜ் அப்படின்னா காமத்தில் போய் முடியும் அப்படின்னு வச்சுக்கலாமே, அந்த காமத்திலையும் பெரியது எது அப்படின்னு பார்த்தோம்னா அவளோட பார்வை. அதாவது அந்த பார்வைனா நம்மளை களவு கொள்வது, நம்மளே திருடிக்கிறா இல்லையா, திருடி வச்சுக்க நிறைய சினிமா பாடல்களெல்லாம் கேட்டிருப்பீங்க. அவள் என்னை திருடிட்டா, அவளோட பார்வை என்னை திருடிடுச்சு, என்னை வந்து திருடி பெட்டகமாக வச்சுருக்கா, அந்த மாதிரியெல்லாம் நிறையா பாடல்களெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதை உணர்த்துது அப்படின்னா இந்த கண் களவு கொள்ளும் சிறுநோக்கத்தை தான் சொல்லுது. அப்போ இந்த ரெண்டு திருக்குறளை எதை சொல்லுது அப்படின்னா காதல் உணர்த்துவது, ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் யாருனாலும் சரி, யாரை பார்க்குறாங்களோ அந்த காதலை உணர்த்துவது ரெண்டு நோய், ஒரு நோயாக இருக்குது. அந்த நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அந்த காதல் தான் இருக்கும், அந்த பார்வை தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த காதல் என்பது காமத்தை விட பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் திருக்குறள் இருக்குது, இன்னும் 10 திருக்குறள் இருக்கு இல்லையா, இன்னும் 8 திருக்குறள் இருக்குது. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? 2 நாள் லீவ் முடிஞ்சு வந்திருக்கீங்க, எல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் இன்றைக்கி உரிய பாடப்பகுதி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறளில் எத்தனையோ திருக்குறள் இருக்குது, எத்தனையோ அதிகாரங்கள் இருக்குது. ஆனால் அதில் நமக்கு, அதாவது நீங்கள் வந்து ரொம்ப இளைஞர்களாக இருக்கீங்க, உங்களோட வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதிகாரம் தான் நமக்கு இன்றைக்கி இருக்குது. என்ன அதிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பறிதல். இந்த குறிப்பறிதலில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. நம்ம அந்த வகைக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குரிய நம்ம வயதுக்குரிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னா இந்த காதல் சார்ந்த ஒரு விஷயம்தான். இந்த காதல் சார்ந்து அப்படின்னா குறிப்பறிதல், அதில் என்ன சொல்கிறாரு திருவள்ளுவர் அப்படின்னா, ஒரு திருக்குறள் பார்த்துட்டு அதனுடைய விளக்கம் பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிடும். சரி, திருக்குறள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இருநோக்கு இவளும் கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கொன்.